وبعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل ضلالة، وكل ضلالة في النار. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, முதலாவது குறுகிய நேரத்திற்குள் குறுகிய காலத்துக்குள் ஏற்பாடு செய்த இந்த சன்மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியை கொண்டு முழுமையாக பயன்பெற வேண்டும் என்று வந்தமர்ந்து செவிமடுத்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அதே நேரம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இது மாதிரியான சந்தர்ப்பங்களை இந்த ஊரில் எவ்வளோ மக்கள் இருந்தாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெரிவு செய்து யாருக்கு இந்த நலவை நாடுறானோ அவனுக்கு தான் அவங்களுக்கு தான் இதை கொடுக்குறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் யாருக்கு நலவை நாடுகிறானோ, யாருக்கு நலவை நாட வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானிக்கிறானோ அவர்களுக்கு தான் இந்த மார்க்கத்துடைய விளக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். மார்க்க சபைகளில் அமரக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களை அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே நானும் நீங்களும் இந்த இடத்தில் வந்திருக்கின்றோம் என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மீது கொண்ட ஒரு நலவின் காரணமாக, அவன் நம்மீது கொண்ட இரக்கத்தின் காரணமாகத்தான் நானும் நீங்களும் இந்த இடத்தில் வந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய திருமறையில் கூறும் பொழுது, வலவ் அலிமல்லாஹு ஃபீஹிம் ஹைரல் அஸ்மஅஹும், யாருக்கு நலவை அல்லாஹ் நாட வேண்டும் என்று அறிந்திருக்கிறானோ, யாருக்கு நலவு பொருத்தமாக இருக்கும் என்று அல்லாஹ் அறிந்திருக்கிறானோ அவர்களைத்தான் நல்ல விஷயங்களை செவிமடுக்க செய்வான். நல்ல விஷயங்கள் செவிமடுக்க செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது அல்லாஹ் இவர்கள் மீது நலவை நாடி இருக்கின்றான் என்பதற்கான ஒரு அடையாளம். இல்லை என்றால் அவர்களுக்கு எவ்வளவு செவிமடுக்க செய்தாலும் வலவ் அஸ்மாஹும் லதவல்லவ் வஹும் முஅரிதூன், அவங்க அதை புறக்கணிச்சு சென்றுடுவாங்க. அவங்க ஈக்கிற நிலைமையில காதுக்கு போயிட்டு அப்படியே நிறைய தகவல்களை கொட்டிட்டு வந்தால், அதனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் செவி மடுக்கிறதுக்கும் கூட உபதேசம் யாருக்கு பயன் தருமோ அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கன்னு தான் அல்லாஹ் சொல்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், ஃபதக்கிர் இன்ன ஃபஅத்தி திக்ரா, நபியே யாருக்கு உபதேசம் பயன் தருமோ அவர்களை பார்த்து நீங்க உபதேசம் செய்யுங்க. உபதேசம் பயன் தராதவங்களுக்கு உபதேசம் செஞ்சு வேலை அல்ல. யாருக்கு உபதேசம் பயன் தரும்? சயதக்கரு மை யக்ஷா, யாருக்கு இரையச்சம் இருக்கிறதோ, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வை பத்தின பயம் இருக்கிறதோ அவங்களுக்கு தான் உபதேசம் பயன் தருவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். வயத்த ஜன்னபுல் அஷ்கா, யார் துர்பாக்கியவான்களோ அவங்களுக்கு ஒரு பொழுதும் அதை செய்யாதீங்க, இதை செய்யுங்க, அது கூடாது, இது கூடும் என்று சொல்றதெல்லாம் அவங்க காதுல வாங்குவாங்க. ஆனா உபதேசம் பயன் தராது. அவங்க அப்படியே அவங்களோட வழியிலே அல்லாஹ் விட்டு விடுவான். அவங்க அப்படியே புறக்கணிச்சு சென்று நாங்க பார்க்கிறோம். உண்மையிலே அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த மஜ்மால உட்கார்ந்திருக்கிறோம், இந்த சபையில உட்கார்ந்திருக்கிறோம் என்று சொன்னா நாங்க சாதாரணமான ஒரு சபையில உட்கார்ந்து இல்லை. இந்த சபைக்கென்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில சிறப்புகளை வைத்திருக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சபை என்பது அல்லாஹுடைய அருளால சூழப்பட்ட ஒரு சபை. இப்ப நானும் நீங்கள் விட்டிருக்கக்கூடிய இந்த சபையில அல்லாஹுடைய அருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. வானவர்கள் அவர்களுடைய ரெக்கையினால் நம்மை அரவணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண்ணுக்கு விளங்காது, ஆனால் அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. சகீனத் என்ற அமைதி இந்த சபையில் இருக்கிறது. யோசிச்சு பாருங்க, மனிதன் அமைதியை தேடி பல முயற்சிகள் என்று கையாளுறான். ஆனால் இந்த சபையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைதியை வைத்திருக்கிறான், சகீனத்தை வைத்திருக்கிறான். அதே நேரம் இந்த சபையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உட்கார்ந்திருக்கிறவங்களோட பேரை வானவர்கள் கொண்டு போய் அல்லாஹ்விடத்தில் இன்னாருடைய மகன் இன்னார் இன்னார் என்று பேர் பட்டியல்களோட சமர்ப்பிக்கிறாங்க. நம்முடைய பேர்கள் அல்லாஹுடைய மாளிகையில இப்படி இப்படி இன்னார் இன்னாருடைய மகன்கள் இன்னார் இன்னாரெல்லாம் இப்படி உன்னை பற்றி முன் உன்னுடைய தூதரை பற்றியும் இந்த மார்க்கத்தை பற்றியும் பேசப்படக்கூடிய இந்த சபைகளில் நின்று உரைகளை செவிமடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வானவர்களுடைய அந்த தூது தூது செய்தி அல்லாஹ்விடத்தில் போய் சேர்கிறது என்றால் சாதாரண சபை கிடையாது இது. இந்த சபையில நாங்க எவ்வளவு நெருக்கமாக உட்கார்ந்து கொள்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் அவனுடைய அருளால நெருக்கிக் கொள்றான். அல்லாஹுடைய அருளால் நெருக்கப்பட்டோம் என்றால் அதுவே போதும் நாம் சுவர்க்கம் செல்வதற்கு. சுவர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய சபை, ஆனாலும் அல்லாஹுடைய அருளும் கிடைக்க வேண்டும். ஒரு மனிதன் எவ்வளவு அமல் செய்தாலும் அவன் அதனால் சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹுடைய அருள் கிடைக்க வேண்டும் அவன் சொர்க்கம் செல்வதற்கு. அப்படியான சிறப்பான ஒரு சபை. யார் இந்த சபையில கொஞ்சம் வெக்கப்பட்டு பட்டு உட்கார்றாங்களோ அல்லாஹ் அவர்களை புறக்கணிச்சிடுறான், வெக்கப்பட்டுறான். அவங்க அல்லாஹுடைய அருளை சேர்க்கிறது அல்லாஹ் வெக்கப்படுறான் என்றால், அதே மாதிரி ஒரு மனிதன் வாராரு, இந்த சபையில உட்கார்றதுக்கு விருப்பம் இல்லை, புறக்கணிச்சு செல்றார். அல்லாஹும் அவனுடைய அருள்ல இருந்து அவனை புறக்கணிச்சிடுறாங்க என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு சொன்னார். சும்மா போற போக்குல ஒரு மனிதர் வாராரு, வந்து அவர் இந்த மஜ்மால உட்கார்ந்துட்டாரு. அந்த மஜ்மால ஈக்கிறவங்க, அந்த சபையில ஈக்கிறவங்களுடைய அந்த அந்த ரஹ்மத், அந்த சகீனத்தால் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாகித்து கூறிய ஒரு சபை. எனவே இந்த சபைகளை நாங்க நெருங்கி அமர்ந்து மிச்சம் கவனமாக உரைகளை சவிசாக்க வேண்டும். மிக முக்கியமான மூன்று வளவாரர்கள் வந்து உங்களுக்கு மத்தியில அவங்க மார்க்கத்தை பத்தின நிறைய செய்திகள் உங்களுக்கு தரப்போறாங்க.
மனிதன் உள்ளத்துக்கு ஈமானிய உரத்தை ஊட்டும் வகையில் எவ்வளவு செய்திகள் முடியுமோ அந்த குறுகிய நேரத்துக்குள் அவர்கள் உங்களுக்கு தர காற்று இருக்கிறாங்க. இந்த நேரத்தை அதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த சபைக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு கண்ணியமாக அல்லாஹ் இந்த வாய்ப்பை நமக்கு தந்ததற்காக வேண்டி நாம் செய்ய வேண்டியது என்ன? அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்ஸனஹு. சொல்ற செய்திகள்ல எது மிக குர்ஆன் ஹதீஸுக்கு நெருக்கமாக இருக்குதோ அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இவர்களை பார்த்து தான் அல்லாஹ் நேர்வழியை காட்டக்கூடியவர்கள். உலாய்க்கல்லதீன ஹதாஹுமுல்லாஹ், அல்லாஹ் இவர்களை நேர்வழியில் செலுத்தக்கூடியவர்கள். அல்லாஹ் இவர்களை பார்த்து உலுல் அல்பாப் என்று நல்ல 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 அதாவது நலவை கொண்டவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இப்படியான ஒரு சிறப்பு மிக்க சபையில் உட்கார்ந்திருக்கிறோம். ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை கூட நமக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். நீண்ட நாளைக்கு பிறகு, நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு இந்த ஹிஜ்ரா மாவத்தையில் அந்த குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இயங்கக்கூடிய இந்த மஸ்ஜிதில் இப்படியான ஒரு சன்மார்க்க சொற்பொழிவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிகள் ஏற்படுத்துவதற்கான ஏற்பாடு செய்வதற்கான காரணம் என்ன, இதனால் என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பு தோழர்கள், இன்றைக்கு சமூகத்தில் நிறைய ஒழுக்க சீர்கேடுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் சமூகத்தில் இது பாவம் இது பாவம் இல்லை என்று சொல்லி வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில கூட இதெல்லாம் பாவமா என்று சொல்லி புறம் தள்ளிவிட்டு கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம். மியூசிக்காக இருக்கட்டும், சூதாட்டமாக இருக்கட்டும், ஆண் பெண் கலப்பாக இருக்கட்டும், நடனம், இசை, கூத்து, அது மட்டும் இல்ல, போதைக்கு இன்றைக்கு அடிமைப்பட்ட இளைஞர்கள் யுவதிகள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. சில யுவதிகள் அந்த போதையை இவர்களெல்லாம் பாய்ப்பார்களா என்று கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அந்த யுவதிகள் மாறி இருக்கிறாங்க. அற்ப போதையின் இன்பத்தை அடைவதற்காக வேண்டி கற்பையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் சமூகத்தில் காண்கிறோம். இந்த நிலைமை தொடர்ந்தும் போனால் இளைஞர்களும் அப்படியான பிழையான ஒழுக்க சீர்கேடான பாவங்களில் மாட்டிக்கொள்வார்கள். எனவே இப்படியான பாவங்களிலிருந்து தடுத்துக் கொள்வதற்கும் கலாச்சாரம் என்ற பேர்ல பல அனாச்சாரங்களை நம்முடைய சமூகம் இன்றைக்கு யார் யாருடைய அனாச்சாரங்களை கலாச்சாரமாக இஸ்லாமியர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில் மார்க்கம் இதுதான் தெளிவாக எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய வழிகாட்டல் என்பதை கூட நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ளலாம். இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய நேரத்தில் குர்ஆன் எது, ஹதீஸ் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் பல வழிகேடுகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்து கண்டதெல்லாம் மார்க்கமாக பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்முடைய சமூகத்துக்கு ஏற்பட்டுவிடும். இது ஒரு சாஃபக்கேடாக மாறிவிடும். எனவே தான் மார்க்கத்தை முறையாக கற்றறியக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒரு செய்தி சொல்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக். அவர்களுடைய உள்ளத்துல முஃமின்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், இன்னும் அல்லாஹ்வுடைய நினைவு, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த செய்திகளை கொண்டு உள்ளம் நினைவு கூறக்கூடிய சந்தர்ப்பம், அல்லாஹ் இறக்கின அந்த சத்திய மார்க்கத்தை கொண்டு அந்த ஹக்கை கொண்டு அவர்களுக்கு உள்ளங்கள் நடுநடுங்கி பயப்படக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வரலையா என்பதாக அல்லாஹ் கேட்டுவிட்டு சொல்றான்.
உங்களை முன்னைய வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயங்கள் போன்று ஆக்கிவிட வேண்டாம். அவர்களுக்கு வேதங்கள் கொடுக்கப்பட்ட நிலைமையிலும் அவர்கள் அதை புறக்கணித்து மாறினார்கள். அதை கணக்கெடுக்கல்ல. அவர்கள் உள்ளங்கள் கற்களாக, உள்ளங்கள் இறுக்கமானதாக ஆகிவிட்டது. அதனால் அவர்கள் வகசீரும் மின்ஹும் ஃபாசிகூன், அவர்கள் அதிகமானவர்கள் பாவிகளாக மாறிவிட்டார்கள். அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான், அப்படி வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் போல நீங்களும் மாறிவிடாது, நாங்களும் ஏடு சுமக்கக்கூடிய கழுதைகளாக மாறிடுவோம். ஏடை சுமந்திருக்கக்கூடிய கழுதைக்கு தெரியாது அதனுடைய முதுகுக்கு பின்னுக்கு என்ன சுமந்திருக்கிறது என்பது. நான் சுமந்திருக்கக்கூடியது கணக்கு புத்தகமா அல்லது சயின்ஸ் புத்தகமா அல்லது வேறு ஏதாவது என்று தெரியாது. வெறும் க எழுத்துக்களை, அது கதைகளை தான் சுமந்திருக்கிறது. ஆனால் நாம் அப்படி ஆகிவிடக் கூடாது. அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி குர்ஆன் ஹதீஸ். அல்லாஹ் கேட்பான் மறுமையில, அலம் யஅதிக்கும் நதீர், உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் உங்கள் மத்தியில வரலையா என்று அல்லாஹ் கேட்பான். அந்த நேரத்தில் நாங்க சொல்லணும், சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். எப்படி? காலு பலா, ஆம் வந்தார்கள், அவர்கள் சொன்னார்கள், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். நாம் அவர்கள் சொன்னதை செய்மடுத்திருந்தால், அவர்கள் சொன்னதை நாம் கலாய்த்து அவர்களை புறம் தள்ளாதிருந்தால் நாம் வெற்றி பெற்றிருப்போம். இந்த நரகத்தில் சயீர் என்ற நரகத்துக்கு நாங்கள் வந்திருக்க மாட்டோம் என்று சொல்வார்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய நேரத்தில் நாம் அதை முழுமையாக பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணிக்கொள்ள வேண்டும். எனவே முக்கியமான மூன்று தலைப்புகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவது உஸ்தாத் ஹசன் ஃபாரிஸ் மதனி அவர்களால் பேணப்பட வேண்டிய, முன்னுரிமைப்படுத்தப்பட வேண்டிய பிறர் நலம் என்ற ஒரு தலைப்பு, மிக முக்கியமான ஒரு தலைப்பு. எனவே அவர்கள் அந்த தலைப்பை நம் மத்தியில் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் தெளிவுபடுத்த வந்திருக்கிறார்கள். அதே நேரம் ஷேக் ஹாதி ஆதில் ஹசன் அவர்களால் மறுமை நாளில் மனிதனின் நிலை என்ற ஒரு தலைப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஸ்தாத் நியாஸ் சிராஜ் அவர்களால் தியாகம் அன்றும் இன்றும் என்று ஒரு தலைப்பு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படியான மிக முக்கியமான மூன்று தலைப்புகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக உஸ்தாத் ஹசன் ஃபாரிஸ் மதனி அவர்களை அழைக்கின்றோம். அவருடைய தலைப்பில் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நமக்கான இந்த சன்மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியின் ஆரம்ப கட்டத்தை அவர் நடத்தி வைப்பார் இன்ஷா அல்லாஹ்.